தலித் விரோத திமுக அரசு அம்பலப்படுத்தும் ஆர்டிஐ தகவல்கள், திமுகவின் கருப்பு பக்கங்கள். தலித் சமூக மக்களின் உரிமைக்காக போராடும் ஒரே இயக்கம் திமுக தான் என மார்த்தட்டி கொண்டு தலித் சமூக மக்களை ஏமாற்றி வாக்குகளை அறுவடை செய்து திமுகவின் முகத்திரையை கிழிக்கும் வகையில் அமைத்துள்ளது ஆர்டிஐ தகவல்கள். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீடு அமைப்பு மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் தலித் மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் ஆண்டுக்கு ஆண்டு குறைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் பல மாவட்டங்களில் பயன்படுத்தப்படாமலேயே திருப்பி அனுப்பப்பட்டுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தலித் மக்களின் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்படும் நிதிகள் பயன்படுத்தப்படாமல் அரசு காசகத்திற்கே திரும்பிச் செல்லும் அளவிற்கு திமுக அரசின் தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேலும் தலித் சமூக நலனுக்கான நிதியை திமுக அரசு குறைப்பதுதான் சமூக நீதிக்கான அர்ப்பணிப்பா என்கிற விமர்சனம் திமுக அரசை நோக்கி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் தென் தமிழகத்தின் தென்காசி, திருநெல்வேலி, தேனி ஆகிய மூன்று மாவட்டங்களில் இருந்து நான்கு புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் தலித் நல நிதி பயன்படுத்தப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் தேனி மாவட்டத்தில் இருந்து மட்டும் மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட இந்த மாவட்டத்தில் ஐந்தில் ஒருவர் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்கிற நிலையில் திருப்பி அனுப்பி வைத்த இந்த தொகை மூலம் நூற்று முப்பது முதல் நூற்றி எண்பது தலித் தொழில் முனைவோர்களை உருவாக்கி இருக்க முடியும். இதில் உச்சக்கட்ட அதிர்ச்சியான தகவல் என்னவென்றால், நடப்பு நிதியாண்டு முடிவடைவதற்கு முன்பே நிதிகள் செலவிடப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. தலித் சமூகத்திற்கு வழங்கப்படும் நிதிகள் அவர்களை சென்றடையாமல் திருப்பி அனுப்பும் இந்த திமுக அரசின் கீழ் மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல்தான் ஏற்பட்டிருக்கிறது. கிரைம் இன் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மே மாதம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் குற்றங்கள் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. அப்படி நடைபெறும் குற்றங்களில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் தலித் சமூகத்தினர் மற்றும் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை, சாதி அடிப்படையிலான தாக்குதல்கள் என திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து வருகிறது. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழான குற்றங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதே திமுக அரசின் சாதனை என்று சொல்லலாம். தலித் சமூக மக்களுக்கு திமுக அரசில் பாதுகாப்பு இல்லை என்பது இது புதிதல்ல. தலித் சமூகத்திற்கு எதிரான திமுக அரசின் கருப்பு பக்கங்களை திருப்பி பார்த்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் திமுக ஆட்சியில் கீழ்வெண்மணியில் நாற்பத்தி நான்கு தலித் சமூகத்தினர் உயிரோடு எரித்தது தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் கூலி உயர்வு கேட்டு போராட்டம் நடத்திய பதினேழு தலித் சமூகத்தினர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தது என கடந்த திமுக ஆட்சியின் தலித் சமூகத்திற்கு எதிராக நடந்த கொடூர பக்கங்கள் உண்டு.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆர்டிஐ தகவலின்படி நானூற்று நாற்பத்தி ஐந்து கிராமங்கள் வன்கொடுமை அபாய கிராமங்கள் என்கிற தகவல். இதில் மதுரை மாவட்டத்தில் மட்டுமே நாற்பத்தி மூன்று கிராமங்கள் அடங்கி இருப்பது திமுக ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. இப்படி திமுக அரசின் கீழ் தொடரும் வன்முறையும் தொடரும் தீண்டாமையும் ஒரு பக்கம் தொடர்ந்து கொண்டிருக்க, மறுபக்கம் திமுக மேடைகளில் நாங்கள்தான் சமூக நீதி காவலர்கள் என்கிற நாடகம் அரங்கேறி வருவதை பார்க்க முடிகிறது என்கிற வேதனையை வெளிப்படுத்துகிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.